வணக்கம். இது Tamilwinனின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அடுத்த 2 வாரங்களுக்குள் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள மற்றுமொரு நடைமுறை. முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்தவின் விளக்கமறியல் நீடிப்பு. பாரிய படுகொலைகளை புலிகளின் தலையில் கட்டி EPDPயின் அம்பலமான உண்மை. கடந்த ஆண்டில் 350 போலீஸ் அதிகாரிகள் இடைநீக்கம். சபாநாயகருக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா பிரேரணை எதிர்க்கட்சி MP அறிவிப்பு. நேபாளத்துக்கான அனைத்து விமான சேவைகளும் இடைநிறுத்தம் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அறிவிப்பு. மித்தேனியாவில் கைப்பற்றப்பட்ட ரசாயனங்கள் குறித்து ஆளும் தரப்பு வெளியிட்டுள்ள தகவல். பதுளை மருத்துவமனையின் வைத்தியர் மீது தொடரும் ஒழுக்காற்று விசாரணை. யாழில் அலட்சியத்தால் இடம்பெற்ற விபத்து, ஐவருக்கு நேர்ந்த கதி. எல்ல வெல்லவாயவில் விபத்துக்குள்ளான பேருந்தின் உரிமையாளர் கைது.
தொடர்வன விரிவான செய்திகள். அடுத்த 2 வாரங்களுக்குள் நாடு முழுவதும் உள்ள அனைத்து போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் உடலில் அணியக்கூடிய கேமராக்கள் வழங்கப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU வுட்லர் தெரிவித்துள்ளார்.
இந்த நடவடிக்கை அதிகாரிகளின் பொறுப்பை உறுதி செய்வதையும் ஊழலை தடுப்பதற்கும் வெளிப்படையாக தங்கள் கடமைகளை செய்வதற்கான வாய்ப்பை போலீசாருக்கு வழங்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். சில சாரதிகள் தங்கள் தவறுகளை மறைக்க அதிகாரிகள் மீது சுமத்தும் குற்றச்சாட்டுகள் மற்றும் அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறுகள் அனைத்தும் இந்த கேமராக்களில் பதிவு செய்யப்படும் என்று அனைவரின் பொறுப்புணர்வையும் உறுதி செய்யும் என்று பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுகேதென்னவின் விளக்கமறியல் மீண்டும் நீடிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் 24ஆம் தேதி வரையில் நிஷாந்தவின் விளக்கமறியல் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. பொல்கெகாவெல நீதிவான் நீதிமன்றம் இந்த விளக்கமறியல் உத்தரவினை பிறப்பித்துள்ளது. நிஷாந்த கடற்படை புலனாய்வு பிரிவின் பணிப்பாளராக கடமையாற்றிய போது பொத்துகர பிரதேசத்தில் இடம்பெற்ற கடத்தல் சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் விசாரணை நடத்தப்பட்டது. இந்த விசாரணைகளின் அடிப்படையில் கடந்த ஜூலை மாதம் நிஷாந்த உலுகே தென்னவை புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர்.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினர் செய்த படுகொலைகள் தொடர்பில் எங்கும் சாட்சியமளிக்க தயார் என்று ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் முன்னாள் உறுப்பினர் பொன்னன் தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயத்தை யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், ஆட்சிக்கு வரும்போது பொலித்தீன் பையுடன் வந்தவர்தான் டக்ளஸ் தேவானந்தா. தற்போது எத்தனை ஆயிரம் கோடி அவரிடம் உள்ளது. அரசாங்கத்தையும் மக்களையும் ஏமாற்றி பெற்ற பணம்தான் டக்ளஸ் தேவானந்திடம் இருப்பவை. தினமுரசு பத்திரிகையின் ஆசிரியர் அற்புதனை படுகொலை செய்தது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினர்தான். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினர் கொள்கைகள் தொடர்பில் முரண்பட்டமையால் அவர் படுகொலை செய்யப்பட்டார். இதனை புலிகளின் தலையில் கட்டிவிட்டனர். இதனுடன் இவை தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்தால் நான் சாட்சியம் அளிப்பேன். அதோடு பல படுகொலைகள் தொடர்பிலும் நான் சாட்சியம் அளிக்க தயார். எனக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டாலும் மற்றும் நான் கொலை செய்யப்பட்டாலும் எனக்கு கவலை இல்லை. காரணம், இந்த அளவுக்கு நாங்கள் பாதிக்கப்பட்டுள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
கடந்த ஆண்டில் சுமார் 350 போலீஸ் அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
போலீஸ் துறை அரசியலற்றதாக்கும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட அதிகாரிகள் குழு இவ்வாறு இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். களுத்துறை போலீஸ் பிரிவு கல்லூரியில் இடம்பெற்ற பயிற்சி போலீஸ் அதிகாரிகள் குழுவுக்கான பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்த நிகழ்வில் பேசிய போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, போலீஸ் சேவைக்குள் நீதியான அதிகாரிகள் குழுவை உருவாக்குவதே தமது முதன்மையான நோக்கம் என தெரிவித்துள்ளார்.
சபாநாயகருக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார்.
பாதுகாப்பு பிரதியமைச்சர் ஓய்வு பெற்ற மேயர் ஜெனரல் அனுரசேகரவுக்கு எதிராக எதிர்க்கட்சி சமர்ப்பித்த நம்பிக்கையில்லா பிரேரணை குறித்த முடிவை இன்று சபாநாயகர் பாராளுமன்றத்தில் முன்வைத்த பின்னர் ரஞ்சித் மத்தும பண்டார இதனை தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சியின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவரப்படும் என்று ரஞ்சித் மத்தும பண்டார மேலும் கூறியுள்ளார். எனினும் இதற்கு பதிலளித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை மூலம் எதிர்க்கட்சி ஒருபோதும் சபாநாயகரை தோற்கடிக்க முடியாது என்று பாராளுமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார்.
நேபாளத்துக்கான அனைத்து விமான சேவைகளும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அறிவித்துள்ளது.
அதன்படி கட்டுநாயக விமான நிலையத்தில் இருந்து இன்று காலை 8:35 மணிக்கு நேபாளத்தின் காத்மாண்டு நகரத்தில் புறப்பட இருந்த ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானம் UL 181 ரத்து செய்யப்பட்டுள்ளது. நேபாளத்தின் அந்நாட்டு அரசியலுக்கு எதிராக தொடர்ந்து இடம்பெற்று வரும் போராட்டத்தை அடுத்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நேபாளத்தின் அனைத்து விமான நிலையங்களையும் நேபாளத்தின் சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்தினால் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக தகவல்களுக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் 1979 என்ற இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறு ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் ஊடக பேச்சாளர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். நேபாளத்தின் சட்ட ஒழுங்கை பராமரிக்கும் பொறுப்பு நேற்று இரவு 10 மணி முதல் நாட்டின் ராணுவம் மற்றும் பிற பாதுகாப்பு படையினரால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளது. அதிகரித்து வரும் வன்முறையை கட்டுப்படுத்த இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டதாக நேபாள ராணுவம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. நேபாள ராணுவம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சில குழுக்கள் நெருக்கடியை பயன்படுத்திக் கொண்டு கொள்ளை, தீவைப்பு மற்றும் சொத்துக்களை அழிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. நேபாளத்தில் சமூக வலைதளங்களில் தடை விதிக்க அந்நாட்டு அரசு எடுத்த தீர்மானத்திற்கு எதிராக ஆரம்பமான இந்த போராட்டத்தால் இதுவரையில் 22 பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
மித்தனியவில் கைப்பற்றப்பட்ட ஐஸ் போதைப்பொருள் அடங்கிய கொள்கலன்கள் துறைமுகத்திலிருந்து பரிசோதனையின் பின்னர் விடுவிக்கப்பட்டவை என்று சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
அரசாங்க தகவல் திணைக்கள கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பின் போது தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அவர், மித்தேனியாவில் கைப்பற்றப்பட்ட கொள்கலன்கள் துறைமுகத்திலிருந்து சுங்க பரிசோதனையின் பின்னர் விடுவிக்கப்பட்டவை என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த கொள்கலன்கள் தொடர்பில் தற்போதைக்கு குற்றப்புலனாய்வுத்துறையும் சுங்கத்துறையினரும் தனித்தனியாக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். எந்தவொரு அதிகாரியாவது குறித்த சம்பவத்துடன் தொடர்புள்ளமை கண்டறியப்பட்டால் அவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சர் நலிந்த ஜெயதிச குறிப்பிட்டுள்ளார்.
பதுளை மருத்துவமனையின் வைத்தியர் பாலித ராஜபக்ச தமக்கு எதிராக பொது சேவை ஆணைக்குழு நேற்று நடத்திய ஒழுக்காற்று விசாரணையின் இரண்டாவது நாளில் 6 மணி நேர வாக்குமூலம் அளித்துள்ளார்.
நேற்று முன்தினம் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை மருத்துவர் வாக்குமூலம் அளித்துள்ளார். 2023ஆம் ஆண்டு மருத்துவமனைகளில் மருந்துகள் பற்றாக்குறை குறித்து ஊடகங்களுக்கு அறிக்கைகளை வெளியிட்டமை குறித்து உரிய விளக்கம் கோரி சுகாதார அமைச்சினால் இந்த ஒழுக்காற்று விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. தற்பொழுது பொதுச்சேவை ஆணைய குழுவினால் ஒழுக்காற்று விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த காலகட்டத்தில் மருத்துவர் அனைத்து பதவி உயர்வுகளையும் வெளிநாட்டு பயணங்களையும் இழந்துள்ளார். எல்ல வெள்ளவாய வீதியில் ராவண எல்ல அருகே சுமார் 1000 அடி பள்ளத்தாக்கில் விழுந்த பேருந்தில் காயமடைந்தவர்களை மீட்க இவர் பணியாற்றியமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் மருதனார்மடம் காங்கேசந்துறை வீதியில் மோட்டார் சைக்கிள் மூன்றும் துவிச்சக்கர வண்டியொன்றும் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது.
குறித்த விபத்தானது இன்றைய தினம் நடைபெற்றுள்ளது. விபத்து குறித்து மேலும் தெரிய வருகையில், வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த துவிச்சக்கர வண்டியொன்று வீதியை கடக்க முற்பட்ட வேளை பின்பக்கமாக வந்த மோட்டார் சைக்கிள் அந்த துவிச்சக்கர வண்டி மீது மோதியுள்ளது. பின்னர் அந்த மோட்டார் சைக்கிள் நிலைகுலைந்து பக்கம் மாறி வலது பக்கம் சென்று எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிள்கள் மீது மோதியது. இதில் 5 பேர் படுகாயங்களுக்கு உள்ளாகி தெள்ளிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை சுன்னாக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் அண்மையில் நடந்த விபத்துடன் தொடர்புடைய பேருந்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கடந்த 4ஆம் தேதி இரவு சுற்றுலா சென்று மீண்டும் திரும்பிக் கொண்டிருந்த தங்காலை நகரசபை ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரை ஏற்றி சென்ற பேருந்து எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விழுந்து விபத்துக்குள்ளானதால் பேருந்தில் சாரதி உட்பட 15 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பலர் காயமடைந்துள்ளனர். விபத்தில் உயிரிழந்தவர்களில் பேருந்து ஓட்டுநரும் ஒருவர். விபத்துக்கு முன்னர் அவர் ஏதேனும் போதைப் பொருட்களை உட்கொண்டாரா என்பது குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது. இதற்கிடையில் காயமடைந்தவர்களில் 11 பேர் இன்னும் பதுளை போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியர் பாலித ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அடுத்த 2 வாரங்களுக்குள் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள மற்றொரு நடைமுறை. முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்தவின் விளக்கமறியல் நீடிப்பு. பாரிய படுகொலைகளை புலிகளின் தலையில் கட்டி EPDPயின் அம்பலமான உண்மை. கடந்த ஆண்டில் 350 போலீஸ் அதிகாரிகள் இடைநீக்கம். சபாநாயகருக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா பிரேரணை எதிர்க்கட்சி MP அறிவிப்பு.
நேபாளத்துக்கான அனைத்து விமான சேவைகளும் இடைநிறுத்தம், ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அறிவிப்பு. மித்தேனியாவில் கைப்பற்றப்பட்ட ரசாயனங்கள் குறித்து ஆளும் தரப்பு வெளியிட்டுள்ள தகவல். பதுளை மருத்துவமனையின் வைத்தியர் மீது தொடரும் ஒழுக்காற்று விசாரணை. யாழில் அலட்சியத்தால் இடம்பெற்ற விபத்து, ஐவருக்கு நேர்ந்த கதி. எல்ல வெல்லவாயவில் விபத்துக்குள்ளான பேருந்தின் உரிமையாளர் கைது.
இத்துடன் Tamilwinனின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.